தாவீதினுடைய அச்சம் என்னவென்றால், சேபாவும் சரி அமாசாவும் சரி தாவீதினுடைய புதல்வனாகிய அப்சலோமை விட கொடுமையானவர்கள், அதிக தீங்கு விளைவிக்கக்கூடியவர்கள் என்பது தாவீதினுடைய எண்ணம். ஸோ ஆகவே இவர்களை துரத்தி சென்று இவர்களை கைப்பற்றி இவர்களை அழித்து விடுங்கள் என்பது தாவீதினுடைய கட்டளை. அந்த கட்டளை பிரகாரம் வந்து தாவீது என்ன சொல்றாரு, ஃபர்ஸ்ட்ல வந்து அமாசாவை என்கிட்ட வர சொல்லுங்கன்னு சொல்லி சொல்றாரு. அவன் அமாசாவை அழைத்து வந்த போது அவன் போகிறான், போன மாதிரி வரவே இல்லை. ஏனென்றால் அரசனுக்கு அழைத்தால் வேற ஏதாவது திட்டம் வைத்திருப்பார். அரசன் உணர்ந்து பார்த்து தான் ஒரு புரட்சியாளன் என்று அரசன் கண்டுகொண்டான் என்பதனால் அரசன் வருவதற்கோ தன் ஆட்களை கூட்டி வந்து நிறுத்துவதற்கோ அவனுக்கு மனமில்லாமல் இருக்கிறது. ஆகவே தாவீது ஆட்களை அனுப்புகிறார். அதாவது தாவீது ஆட்களை அனுப்பும்போது குறிப்பாக செருயாவின் மகனையும் அனுப்புகிறார். அதே சமயத்தில் யோவாபு ஒரு மறைமுகமாக அவரை பின்பற்றி போகிறார். பெலேத்தியர், மெலேத்தியர் உள்ளிட்ட எல்லாரோடும் சேர்ந்து தாவீதுடைய ஆட்களோடு பின்பற்றி போகிறார்கள். அந்த வகையில் பாருங்க, அழகாக சொல்கிறாங்க, ஒரு குருவாளை உடையினிடையே மறைத்து வைத்துக்கிறார், அது கீழே விழுந்தது. ஆனால் அதை அமாசா பார்க்க தவறிவிட்டான். ஆனால் இவர் இந்த குருவாளை கையில் வைத்துக் கொண்டிருக்கிறார். அவன் தாடியை பிடித்து கன்னத்தில் முத்தமிடுவதை போல அவனை நெருங்கி வந்து அவன் வயிற்றிலே குத்துகிறார். அந்த கத்தியினாலே குத்தப்பட்ட பொழுது அவன் மறுமுறை குத்துவதற்கு தேவையில்லாதபடிக்கு அவ்வளவு ஆழமான ஒரு குத்து கத்தியினால் சொருக்க அவன் அந்த இடத்துல விழுந்து செத்து போகிறான். இப்போ நல்லா நான் யோசிச்சு பார்த்தோம்னாக்க, நீதித்தலைவர் புத்தகத்தில் நம்ம பார்த்தோம்னாக்க ஒத்தனியிலேருந்து இந்த கத்தியினோட ஒரே கத்தியில் குத்தி அவன் அந்த கத்தியினுடைய முனைவை வயிற்று உள்ளே போகும் வரை குத்தி இருப்போம்னு நம்ம வாசிச்சிருப்போம். அதே போன்ற ஒரு காட்சியை இந்த இடத்துல காண்கிறோம். மிக வலிமையான ஆக்ரோஷமான அரசனுடைய முழு கோபத்தையும் தாங்கி இருக்கின்ற அரசனுக்கு எதிராக நீ செய்யக்கூடிய துரோகம் சரியா என்று கேட்கின்ற விதமான ஒரு குத்தாக அந்த கத்தியினால் ஊடுருவி அவனை கொலை செய்கிறார்.